NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் திரைப்படத்தோட டீசர் மற்றும் இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடந்தது. கோவையை சேர்ந்த முதல் பில்லியன் டாலர் மதிப்புள்ள யூனிகான் நிறுவனமான எக்ஸ்டெரோவின் தலைவர் மற்றும் தலைமை செயல் அதிகாரியாக உள்ள பாபி பாலச்சந்திரன் இந்திய அமெரிக்க தொழில் முனைவோராகவும் வட அமெரிக்காவில் மதிப்பிற்குரிய தொழிலதிபர்கள் ஒருவராகவும் விளங்குகிறார். மகளிர் தொழில் முனைவோர்களின் முன்னேற்றத்துக்காகவும் ஆதரவற்றவர்கள் உதவுவதற்காகவும் லைஃப் என்ற அறக்கட்டளை நிறுவி நடத்தி வருகிறார். 2023ஆம் ஆண்டிற்கான சிறந்த நிர்வாகியாக போர்ட்லண்ட் வணிக இதழால் அங்கீகரிக்கப்பட்டார். இவர் தற்போது தமிழ் சினிமாவில் தனது பங்கும் இருக்க வேண்டும் என்று விரும்பியதால் PTG universal private limited என்ற நிறுவனத்தை துவங்கி அதன் மூலம் தமிழ் திரைப்படங்களை தயாரித்து வருகிறார். இவரது நிறுவனம் சார்பில் தயாரிக்கப்பட்ட முதலாவது திரைப்படம் டிமாண்ட் காலனி கடந்த 15/8/2024 அன்று வெளிவந்து மாபெரும் வெற்றி அடைந்துள்ளது. நிறுவனம் தயாரித்த இரண்டாவது திரைப்படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ். இத்திரைப்படத்தில் வைபவ், அதுல்யா ரவி, மணிகண்டா ராஜேஷ், ஆனந்த்ராஜ், இளவரசு, ஜான் விஜய், சுனில் ரெட்டி, ரெட்டின் கிங்ஸ்லி, மொட்டை ராஜேந்திரன், பிபின் உசைனி உள்பட முன்னணி நடிகர்கள் நடித்துள்ளனர். கடந்த ஏப்ரல் மாதத்துடன் முழு படப்பிடிப்பு முடிவடைந்து படத்தை வெளியீட்டுக்கு தயாராகியுள்ளது. அதனையொட்டி இந்த திரைப்படத்தின் டீசர் மற்றும் இசை வெளியீட்டு விழா இன்று சென்னையில் நடைபெற்றது. திரைப்பட குழுவினர், தொழில்நுட்ப கலைஞர்கள் இதில் கலந்து கொண்டனர். நடிகர் இளவரசு பேசும்போது, தயாரிப்பாளர்கள் எனக்கு பேசியதை விட அதிக சம்பளம் கொடுத்தனர். நான் திரும்ப கொடுக்கிறேன் என்றவுடன் நாகரிகமாக திரும்ப பெற்றுக் கொண்டனர். இசையமைப்பாளர் திரு டி இமான் இன்று வளர்ந்து தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்துள்ளார். நடிகர் வைபவ் பார்ப்பதற்கு தான் அமைதியான ஆள், ஆனால் பயங்கர சேட்டைக்காரர். அதுல்யா நடன இயக்குனர் அஜய் ராஜ் மற்றும் படக்குழுவினருக்கு எனது வாழ்த்துக்கள். நல்ல சினிமாக்களை ஆதரியுங்கள் என்றார். மணிகண்ட ராஜேஷ் பேசும்போது, நடிகர் மணிகண்ட ராஜேஷ் என்னை அழைத்து வாய்ப்பளித்த மனோஜ் பெனோ மற்றும் தயாரிப்பாளர் பாபி பாலச்சந்திரன் அவர்களுக்கு படப்பிடிப்பில் அதிக ஒத்துழைப்பளித்த வைபவ் மற்றும் படக்குழுவினருக்கு எனது நன்றி என்று கூறினார். டிஓபி சுரேஷ் ஏ பிரசாத் பேசும்போது, பின்னர் பேசிய அந்த படத்தொகுப்பாளர் சுரேஷ் ஏ பிரசாத், படத்தின் தயாரிப்பாளர் பாலச்சந்திரன் மற்றும் மனோஜ் பெனோ ஆகிய இருவருக்கும் இத்திரைப்படத்தில் பணியாற்ற வாய்ப்பு அளித்தமைக்கு என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். அடுத்த சண்டை பயிற்சியாளர் டான் அசோக் பேசியதாவது, இது வைபவ் அவர்களுக்கு இது மூன்றாவது திரைப்படம். சண்டை காட்சிகள் சீரியஸாக இல்லாமல் மிகவும் ஜாலியாக பணியாற்றினோம் என்றார். நடன இயக்குனர் அஜய்ராஜ் பேசும்போது, இசையமைப்பாளர் இமான் அவர்களுடன் இணைந்து மூன்றாவது திரைப்படம். பாடல்கள் நன்றாக இருந்ததால் பணிபுரியும் நாமும் சந்தோஷமாகவும் இந்த படத்திலும் சிறப்பான இசையை தந்துள்ளனர். இத்திரைப்படம் முழுக்க முழுக்க நகைச்சுவையாக இருக்கும். நண்பர் வைபவ் மற்றும் இயக்குநர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நடிகர் ரெடின் கிங்ஸ்லி பேசும்போது, பிடிஜி நியூஸ் முதலாவது திரைப்படம் டிமாண்ட் காலனி சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது. அடுத்ததாக சென்னை சிட்டி கேங்ஸ்டார் வெளியாக உள்ளது. அடுத்த அருண் விஜய் திரைப்படம் மாபெரும் வெற்றி அடைய இருக்கிறது என்றார். நடிகர் ஜான் விஜய் பேசும்போது, இத்திரைப்படம் சிறந்த நகைச்சுவை கலந்த பொழுதுபோக்கு திரைப்படமாகும். நானும் இளவரசு அவர்களும் நடிக்கும் திரைப்படங்கள் வெற்றி அடைந்துள்ளது. அதேபோல் இந்த படம் வெற்றி பெறும் என்றார். நடிகர் ஆனந்தராஜ் பேசும்போது, இசையமைப்பாளர் இமானுடைய எனக்கு இரண்டாவது படம். அவருக்கும் தயாரிப்பாளருக்கும் எனது வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர் சிறிய மற்றும் நிறைய படங்களை தயாரிக்க வேண்டும். இந்த சினிமா நன்றாக இருக்க வேண்டும் எனக்கு என கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இயக்குனர் அஜய் ஞானமுத்து அவர்கள் பேசும்போது, இந்த டீசரை ஏற்கனவே பார்த்து விட்டேன். முழுக்க முழுக்க நகைச்சுவை திரைப்படமாக வந்துள்ளது. இமான் மற்றும் படக்குழுவினருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நடிகை அதுல்யா ரவி பேசும்போது, தயாரிப்பாளருக்கும் இயக்குநருக்கும் எனது நன்றிகள். இசையமைப்பாளர் டி இமான் அவர்களுக்கு நன்றி. எங்களது படக்குழு மிகவும் ஜாலியாக இருந்தது. வாய்ப்பளித்த பாபி மற்றும் மனோஜ் பெனோவுக்கு நன்றி என்றார். இசையமைப்பாளர் டி இமான் பேசும்போது, பிடிஜி யூனிவர்சல் தயாரிப்பில் திரைப்படத்தில் பணியாற்றியதற்கு மிக்க மகிழ்ச்சி. அவர்கள் பிடிஜி யூனிவர்சல் இசை வெளியீட்டு நிறுவனத்தை துவங்கியுள்ளனர். அதன் மூலம் திரைப்படத்தின் பாடல்களையும் வெளியாக உள்ளது. மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் என்றார். நடிகர் அருண் விஜய் பேசும்போது, பிடிஜி யூனிவர்ஸ் தயாரிப்பில் டிமாண்டி காலனி சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது. நானும் இந்நிறுவனத்தின் தயாரிப்பில் நடித்துக் கொண்டிருக்கிறேன். அதே போல இந்த சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் திரைப்படம் வெற்றியடைய வாழ்த்துகிறேன் என்றார். நடிகர் வைபவ் பேசும்போது, தயாரிப்பாளர் பாபி பாலச்சந்திரன் மற்றும் மனோஜ் பெனோ இருவருக்கும் மிக்க நன்றி. இங்கே வந்து வாழ்த்திய சகோதரர் அருண் விஜய், இமான், இயக்குநர்கள் மற்றும் நடிகர்களுக்கு எல்லாருக்கும் நன்றி என்றார். தயாரிப்பாளர் பாபி பாலச்சந்திரன் பேசும்போது, எங்கள் நிறுவனத்தின் வியூக தலைமையாளராக இருக்கும் மனோஜ் பெனோ மற்றும் எங்களது குழுவினர் சமீபத்தில் வெளியாகி வெற்றியடைந்த எங்களது முதல் திரைப்படம் டிமாண்ட் காலனி இயக்குனர் அஜய் ஞானமுத்து மற்றும் எங்களது அடுத்த திரைப்படமான ரெட்டத்தல திரைப்படத்தின் ஹீரோ அருண் விஜய் இருவருக்கும் மிக்க நன்றி. சிறப்பான நடிகர்களை ஒன்றிணைத்து தரமான நகைச்சுவை கலந்த பொழுதுபோக்கு திரைப்படத்தை அளிக்க வேண்டும் என்ற நோக்கில் சென்னை சிட்டி கேங்ஸ்டர் எடுத்திருக்கிறோம். நீங்கள் தான் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்றார். வியூக தலைவர் மனோஜ் பெனோ பேசும்போது, வியூக தலைமையாளராக இருக்கும் மனோஜ் பெனோ வாக நான் பாபி பாலச்சந்திரனை எனக்கு சிறு வயதிலிருந்து தெரியும். பாபி அவர்கள் இதுவரை ஈடுபட்டிருக்கும் அனைத்து தொழிலிலும் வெற்றி அடைந்துள்ளார். அதே போல இதுவும் வெற்றியடைய வேண்டும் என அவரது தந்தை விரும்பினார். டிமாண்ட் கால திரைப்படம் மூலமாக எங்களுக்கு முதல் வெற்றி அளித்த இயக்குனர் அஜய் ஞானமுத்து மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எங்களது அடுத்த படமான சென்னை சிட்டி கேங்ஸ்டர் திரைப்படம் வெற்றி அடைய வேண்டும், அதுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்றார். இத்திரைப்படம் செப்டம்பர் மாதம் வெளியாக உள்ளது. அதுக்கு உங்கள் முழு ஆதரவு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்துடைய விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.